அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதம் முடிஞ்சிருச்சு. ஆறு நோம்பும் நீங்கள் பெரும்பாலும் வச்சுருப்பீங்க. இப்போ வந்து நார்மலான காலகட்டத்துக்கு வந்துட்டோம். ஆனால் பள்ளிவாசல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காலி ஆயிடுச்சுங்க. ஒரு பள்ளியில் இப்படி எழுதியே ஒட்டிருக்கிறாங்க, விருந்தினர்கள் போய்விட்டார்கள், வீட்டார்கள் இருக்கிறார்கள். என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரமலானுக்கு வந்தாங்க பார்த்தீங்கன்னா அவங்களாம் கெஸ்ட் தான். அவங்க வந்து ஒன்லி ஃபார் ரமலானுக்கு மட்டும், அதாவது இயர்லி வெக்கேஷனுக்கு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ரமலானுக்கு மட்டும் வருவாங்க. ரமலான் முடிஞ்சிருச்சுல அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சுருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த மாதிரி சூழல் வந்துவிடக்கூடாதுங்க. பல இடத்துல இருக்குது. அதை நாம் வந்து என்ன செய்யணும், நம்ம மாற்றணும். இன்றைக்கி ஒரு பள்ளியில் சுபுகு தொழுதுக்கு அப்புறம் அந்த இமாம் பேசுனாங்க. என்ன பேசுனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரமலான் மாதத்தில் நம்ம பள்ளியெல்லாம் நிறைஞ்சிருச்சுங்க, வழக்கமாக தொழ வர்றவங்களுக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சு, எங்கேயாவது ஓரஞ்சாரமாக நின்று தொழுதுகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பாருங்கள், பள்ளி பெரும்பாலும் வந்து வெறுமையாக இருக்கிறது. ஒரு பள்ளிவாசல் ஒரு மஹல்லா உயிர் துடிப்போடு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதுக்கான அளவீடு என்னன்னு கேட்டிங்கன்னா, சுபுகு தொழுகையில் எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க, அதான் நமக்கு வந்து இண்டிகேஷன். ஆக சுபுகுல பள்ளி நிரம்ப இருந்திருக்கு, அந்த மகளால் உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அந்த சுபுகத்தோட வர்றவங்க பெரும்பாலும் அங்கே தங்கி இருக்கிறவங்க தானே வருவாங்க. மற்ற நேரமாக இருந்தாலாவது வெளியிலேருந்து வந்துடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த மகளால் உள்ளவங்க தான் என்ன செய்யணும், சுபுவுக்கு வரணும் இல்லைங்களா? அப்போ சுபுவுக்கு வரலன்னு என்ன அர்த்தம், அந்த மகளால் உள்ளவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க, பள்ளிவாசலுக்கு வராமல் இருக்கிறாங்க அப்படின்னு தானே பொருள். அதில் வந்து அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வராதவங்க மட்டும் இல்லைங்க, வந்தவங்களுடைய கடமையும் பொறுப்பும் தான் இருக்கிறது. அப்போ வந்தவங்க நான் மட்டும் வந்துட்டு போகலாமா, நம்ம வீட்டில் உள்ளவங்களை மற்றவங்களும் கூப்பிட்டு வரணுமா இல்லைங்களா? பள்ளிக்கு எதிர் வீடு, பக்கத்து வீடு, தெருவில் இருக்கிறவங்க, மகளால் இருக்கிறவங்க, ஆக அவங்களுக்கும் தொழுகையை பற்றி எடுத்து சொல்ல வேண்டும், தொழ வருமாறு அழைப்பு கொடுக்க வேண்டும். அந்த அழைப்பு பணியை, நன்மையை ஏவக்கூடிய பணியை, தீமையை தடுக்கக்கூடிய பணியை நாம் செய்ய வேண்டும் அல்லவா? அதனால் தானே இறைவன் நம்மை பற்றி கூறுகின்ற பொழுது, குந்தும் ஹைர உம்மத்தீன் உஹ்ரிஜத்தில் இன்னாஸ் தாமருன பில் மாரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வத்துமீனூன பில்லா. மூணு சிறப்பு சொல்கிறாங்க இறைவன். நான் உங்களை ஏன் சிறந்த சமுதாயமாக ஆக்கினேன் என்று சொன்னால், நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள், இது ஒன்று. தீமையை தடுக்கின்றீர்கள், இது ரெண்டாவது. இறைவன் மீது நம்பிக்கை வைக்கின்றீர்கள், இது மூணாவது. அப்போ இந்த மூன்று தன்மையும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் அல்லவா? ஆக நன்மையை ஏவுவோம், தீமையை தடுப்போம், பள்ளிக்கு அதிகமான மக்கள் வரக்கூடிய நல்ல சூழலை உருவாக்குவோம். இறைவன் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.